தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசை ஆழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம். இதில் 44வது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. பாலின் நீர்மை செம்பொன் நீர்மை பாசியின் பசும்புறம் போலும் நீர்மை பொற்புடைத்தடத்து வண்டு விண்டுலாம் நீல நீர்மை என்றிவை நிறைந்த காலம் நான்குமாய் மாலின் நீர்மை வையகம் மறைத்ததென்ன நீர்மையே. பாலின் நீர்மை செம்பொன் நீர்மை பாசியின் பசும்புறம் போலும் நீர்மை பொற்புடைத்தடத்து வண்டு விண்டுலாம் நீல நீர்மை என்றிவை நிறைந்த காலம் நான்குமாய் மாலின் நீர்மை வையகம் மறைத்ததென்ன நீர்மையே. பாலின் நீர்மை பாலை போன்ற வெண்மை நிறம், இது கிருதயுகத்தில். செம்பொன் நீர்மை பொன் போன்ற செம்மை நிறம் திரேதாயுகத்தில். பாசி போன்ற பசுநிறம் துவாபர யுகத்திலே. அதான் அந்த வரிசை. பாலின் நீர்மை செம்பொன் நீர்மை பாசியின் பசும்புறம் போலும் நீர்மை. அடுத்த இது வரலையும் நம்ம துவாபர யுகம் வரலையும் பேசுவோம். திரேதாயுகம் துவாபர யுகம் வரலையும் சொல்லிட்டோம். பொற்புடை தடத்து வண்டு விண்டுலாம் நீல நீர்மை. பொற்புடை தடத்துன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகிய தடாகத்தில் வண்டுகள் மொய்க்கின்றன. அப்படி வண்டுகள் மொய்க்கின்ற அந்த இது கருநெய்தல் பரம், கருநெய்தல் பூ, அந்த பூ போன்ற நீல நிறம், காயாம்பூலாம் சொல்ல கருநெய்தல் போன்ற அந்த நிறம் இது கலியுகத்தில். பொற்புடை தடத்து வண்டு விண்டுலாம் நீல நீர்மை என்றிவை, நீலம் நீலவண்ணம் என்கிற இவையெல்லாம் நிறைந்த கால நான்குமாய் என்றிவையெல்லாம் என்று நான்கு யுகந்தோறும் திருமாலின் வேறுபட்ட வண்ணங்கள். புரிஞ்சுதா? இதுதான் அர்த்தம். மாலின் நீர்மை நிறைந்த காலம் நான்குமாய் மாலின் நீர்மை திருமாலுடைய வண்ணங்கள் என்கிற இதை வையகம் மறைத்ததென்ன நீர்மையே. வையகம்னா இந்த உலகத்தில் உள்ளவர்கள், மறைத்ததுன்னா அப்படி கண்டுக்காமல் இருக்கிறது, நான் எழுதியிருக்கிறேன் ஏற்றுக்கொள்ளாதிருப்பது, புரிந்து கொள்ளாமல் இருப்பது, அந்த விஷயத்தை அனுபவிக்காமல் இருப்பது என்ன தன்மையோ அப்படின்னு அதிசயப்படுறார். இன்னும் கஷ்டம் இல்லை, பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாலின் நீர்மை செம்பொன் நீர்மை பாசியின் பசும்புறம் போலும் நீர்மை பொற்புடைத்தடத்து வண்டு விண்டுலாம் நீல நீர்மை என்றிவை நிறைந்த காலம் நான்குமாய் மாலின் நீர்மை வையகம் மறைத்தது என்ன நீர்மையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.